பா பணம் பழத்தை வச்சு நச்சுன்னு சமைக்கிறோம், பயங்கரமாக ரசிக்கிறோம். நல்லா அருமையாக இருக்கே. இங்கே சாப்பிடுங்க. ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைச்சிக்கோ.
ம் அதை எடுத்து நல்லா அந்த வடிகட்டில் ஊற்றி நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ பாதாம் என்னடா அது பணம் பணம் பழத்தை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்குவோம். எடுத்து நல்லா ஊற்றிக்குங்க.
சுந்தரி எடுமா முந்திரி அதெல்லாம் எடு.
ஏய்
எங்கிட்ட பிடிச்ச டைலாகு எடு எடு. அடே முந்திரியோட எடு.
ஆஹா, அருமையாக இருக்குது. இன்னொரு அரை மணி நேரம் ஊறணும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சப்போ டேஸ்ட் எப்படின்னு சொல்ல அருமை. என்ன அது? அப்பா அப்பா வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. என்ன பண்ணுறது? ரொம்ப வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, சமைச்சு ரொம்ப நாளாச்சு. இந்த படத்தை கம்யூனிகேஷன் வேறு கூப்பிட்டு ஆளை காணோம். ஜெராக்ஸ் எடுக்கணும், ரெண்டு ரூபா ஜெராக்ஸை போட்டு உட்காந்துருக்கேன். ஃபோன் அடித்து பார்ப்போம், வரேன் நான். சவுண்டு இது, போய் பார்ப்போம்.
நிறைய கிடக்குறானா, இதெல்லாம் வேலைக்காகாது. என்னடா அது இவ்வளோ பணம் பழம் கிடக்குது, இப்போ நிறைய கிடக்கே. இது தேராது, இது பரவாயில்ல. இப்போ ரெண்டு இருக்கு. எல்லாம் அந்த அணியில குருவி கடிச்சிருச்சான்னு தெரியல. இதை வச்சு என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம்? பா ஒரு ஐடியா இருக்குது, இதை வச்சு பண்ணுவோம். ஆனால் பழத்தை வச்சு நச்சுன்னு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
எல்லாரும் வாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். பயங்கர போட்டுக்கிட்டா இருக்கு,
சொல்லிடு அப்படியே.
வே ரொம்ப இதாக இருக்கு. ஸோ இந்த ஓடெல்லாம் பிச்சு எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. ஆஹா அப்பா அருமையான ஸ்மெல்லாக இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிடாதீங்க, பித்தன்னு சொல்லுவாங்க. ஒன்று சுட்டு சாப்பிடணும், இந்த மாதிரி வந்து குக் பண்ணி சாப்பிடணும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடலாம், ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் பணம் பழத்தை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டான அல்வா பண்ண போகிறோம். அது பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள்.
மாட்டேதா?
ஒரு நீ ஒன்று ஒரே இடத்து நான் ஒன்று உரிக்கிறேன். அப்பா நல்லா அருமையாக இருக்கே. இப்போ வேறு லெவலில் இருக்கிற டே.
ம்
அப்பா நல்ல கலராக இருக்காண்டா. ம்
கட் பண்ணிடுறா.
ஏன்னா பூச்சி மாதிரி இருக்கு. வா வா ஆ போதும் போதும். அருமை, நீங்கள் சாப்பிடுங்க.
வாயில கடிக்கிற மாதிரி மட்டும் பக்கத்தில் வை.
சரி ஆ வாங்க வாயில சும்மா போடா டேய்.
சும்மா வைடா. ஏ வாய்கிட்ட கடிக்கிற மாதிரி வை, நல்லா இருக்குடா போஸ், எனக்கு பார்த்தா தெரியுது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைச்சிக்கோ.
ம் நல்லா தண்ணி பணம் பழம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மச்சா மச்சா, அதெல்லாம் எடுத்து போட்டு நல்லா இது கல நல்லா கரைச்சிக்கங்க. புளியம்பழம் கரைப்பீங்க தெரியுமா, அந்த மாதிரி போட்டு நல்லா வந்து தண்ணியில் வச்சு கரைச்சி அதுக்கு எடுத்து பண்ணணும். ஆஹா,
நல்லா மேங்கோ ஜூஸ் மாதிரி இருக்கே.
இல்லை மாம்பழம் ஜூஸ் மாதிரி ஆஹா அருமையான மா வாசனையாக இருக்கியா. அப்பா நல்லா வடிகட்டி எடுத்து நல்லா கழுவிக்குங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பனம் பழ ஜூஸ் அதை எடுத்து நல்லா அந்த வடிகட்டில் ஊற்றி நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ அந்த டெஸ்ட் டெஸ்ட்டு எல்லாமே இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறேன் அட்டா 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 இப்போயே அந்த ஜூஸ் மாதிரி நல்லா இருக்கியா, ஆக்கில் எச்சி ஊறுதே.
அடா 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 எப்படி இருக்கு? நல்லா மேங்கோ ஜூஸ் மாதிரி. இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதை வந்து தூக்கி போட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆஹா அருமையான விளக்கல்.
அவன் கறி பிடிக்காது. ஏற்கனவே கறி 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 பிடிச்ச மாதிரி தான் இருக்குது.
உனக்கு உனக்கு
சட்டி தான் ஆடுது.
சட்டியை நேராக வச்சுக்கோங்க. நம்ம தாங்க.
இப்போ அளந்து எடுத்தாச்சு. இந்த டம்ளர் வந்து சர்க்கரை இதே அளவில் வந்து அந்த இது நம்ம செஞ்சோம்ல, அது ரெண்டும் இதே ஒரே அளவில் இருக்கணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் சொல்லு.
ம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அதில்
நல்லா பாவாக வரணும், பாவு மாதிரி வரணுங்கிற சர்க்கரை பாவு.
தேவையான ஆ நல்லா சர்க்கரை பாவு தானே, சர்க்கரை பாவு சீனி சீனி நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம பாதாம் என்னடா அது பணம் பணம் பழத்தை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்குவோம். எடுத்து நல்லா ஊற்றிக்குங்க. ஊற்றி நம்ம கிண்டுறோம். இப்போ கிண்டிக்கிட்டே இரு.
பாதாம்.
இப்போ நல்லா தான்டா பாதாம் பருப்பு கொடுக்குறேன், சீனி பருப்பு கொடுக்குறேன். இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து லோவாக லோ மீடியமாக வச்சு எரிச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் பாட்டு போட்டு திருவண்ணாமலை தீபம் மாதிரி பார்த்தா பார்த்தான்னு எரிச்சு விட்டீங்கன்னா அவ்வளோதான் போச்சுங்கோ.
போதுமா?
ம்.
ம் சீலையில் பிடிச்சிட்டு போதும். இல்லை அருமையாக கிண்டிகிட்டே இருங்க, நல்லா கெட்டியாக கீழே அடி பிடிச்சிடாம, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பனம் பழம் அல்வா. அப்பா அது படுறத முந்திரியை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக பறித்த முந்திரி, அது நிறையவே நிறையவே சேர்த்துக்குங்க.
இயற்கை எங்கே இயற்கை எங்கே படிச்சீங்க?
முழுசு முழுசாக மரத்தில் முழுசு முழுசாக.
உண்மையை சொல்லி பழகுங்க.
சரி விடுங்க விடுங்க, கடையில் வாங்குற முந்திரிப்பா, அதை வறுத்து போட்டாலும் சரி வறுக்காமல் போட்டாலும் சரி நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. சுத்தமான நெய்யை வந்து எடுத்து அப்படியே அதை அல்வாவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அருள் சுவை நாக்கில் நடனம் அடுப்பா. அருமை அருமை. நெய்யை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஊற்றி நல்லா தடவிக்கோங்க. ம் நல்லா பார்த்தீங்கன்னா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வேறு சட்டியில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்துலேருந்து எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். நெய் தடவிடணும்ல, அதில் ஊற்றிக்கலாம். அப்பா எப்படி ஊற்றுது பாருங்கள். ஆஹா.
அந்த கரண்டி எடு.
ம்
சுந்தரி எடுமா, முந்திரி அதெல்லாம் எடு.
எங்கிட்ட பிடிச்ச டைலாகு.
மூடி வச்சுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஊறினாதே நம்ம அல்வா பதத்துக்கு வந்தோன்னா எடுத்து டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்க போதும் போதும் அப்படியே இருக்கு.
எடுத்து ஊற்று. ஆஹா அருமையாக இருக்கியா. இன்னும் ஒரு அரை மணி நேரம். ம்
எடு எடு, அப்படியே முந்திரியோட எடு. சிரிக்காத. எப்படி இருக்கு?
ஆஹா அருமையாக இருக்குது. இன்னொரு அரை மணி நேரம் ஊறணும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சப்போ டேஸ்ட் எப்படின்னு சொல்ல அருமை சூப்பராக இருக்குங்க. இந்த பனம் கேக்குன்றது தனி அல்வா தான். பனம்பழத்தில் அல்வா சிறப்பாக செஞ்சாச்சு. மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செய்யும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்து டக்குன்னு இது பண்ணிடாதீங்க. இப்போ டேஸ்ட்டை அடிச்சு பிச்சுட்டு போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ வரும்.
இப்போ சன்கே சூப்பர் மில்கோட ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் ஃப்ரீ. இதுல உங்க பேரோ உங்க ஃப்ரெண்டு பேரோ இருக்கும். இல்லைன்னா வேற மில்க்.